என்னாலும் எமக்காக சகாயம் செய்யும் தாயே நீர் வாழ்க. எம் பாதுகாவலாய் மனதினில் ஏற்றோம் தயவே எமில் அருள்க.
கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் பக்தர்களே, இன்று தொன்போஸ்கோ வழியாக கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை செய்த ஒரு புதுமையை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு நாள் தொன்போஸ்கோவை சந்திக்க ஒரு மருத்துவர் வந்தார். தொன்போஸ்கோ அவரை இன்முகத்தோடு வரவேற்றார். வரவேற்ற அவர் அவரை அமரச் செய்து அவரை உபசரித்து அவரோடு உரையாட ஆரம்பித்தார். இந்த மருத்துவர் தொன்போஸ்கோவை பார்த்து, தொன்போஸ்கோ, நீங்க என்ன நிறைய புதுமைகள் செய்றீங்களாமே, நீங்க அவ்வளோ பெரிய வல்லவரா என்று கேட்க தொடங்கினார். தொன்போஸ்கோ சொன்னார், இல்லையே, நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லையே. ஒருவேளை என்னை நாடி வருபவர்களுக்கு புதுமை நடக்கிறது என்றால் அது சகாய அன்னையின் வழியாகத்தான். ஏனென்றால் அவர்களை சகாய அன்னை நோக்கி நான் ஜெபிக்க தூண்டுவேன், அவர்களுக்கு புதுமை நடக்கும் என்று சொன்னார். அப்படியானால் இது மருத்துவத்திற்கு அப்பாற்பட்டிருக்கிறதே, இது உண்மையா என்று கேட்கிறார். ஆம் மருத்துவரே, நீங்களும் வேண்டுமென்றால் நீங்களும் புதுமையை காணலாமே உங்கள் வாழ்க்கையிலே என்று சொல்லுகிறார். இந்த மருத்துவருக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருந்தது, ஒரு நோய் இருந்தது, அதாவது வலிப்பு நோய். இவர் மருத்துவராக இருந்தாலும் கூட அந்த வலிப்பு நோயை அவரால் குணப்படுத்த முடியவில்லை. தொன்போஸ்கோவை நோக்கி அவர் கேட்கிறார், என்னை இந்த வலிப்பு நோயிலிருந்து நீங்கள் குணப்படுத்துங்களேன் என்று கேட்கிறார். தொன்போஸ்கோ சொல்லுகிறார், அதற்கு நீங்கள் தயாரிக்க வேண்டும், நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும், உங்களையே நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அதற்கு அந்த மருத்துவர் சொல்லுவார், ஐயோ, நான் விசுவாசமற்றவன், நான் கடவுள் பக்தி அற்றவன், என் கடவுளுக்கு நம்பிக்கை இல்லை, நான் எப்படி நான் பாவ சங்கீர்த்தனம் மற்றும் ஜெபிப்பது என்று சொல்லுகிறார். அப்பொழுது தொன்போஸ்கோ சொல்லுகிறார், உங்களால் முடியும் என்று சொல்லுகிறார். மருத்துவர் இல்லை இல்லை, என்னால் முடியாது என்று அவர் சொல்லும் பொழுது தொன்போஸ்கோவும் அவரும் ஒரு சில மணித்துளிகள் அமைதியாக இருக்கின்றார்கள். தொன்போஸ்கோ அமைதியாக இருந்துவிட்டு அவரை நோக்கி சொல்லுவார், உங்களால் முடியும், நிச்சயமாக உங்களிடம் ஒரு துளி விசுவாசமாவது இருக்கும் என்று சொல்லும் பொழுது அந்த மருத்துவர் சொல்லுவார், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுவார். தொன்போஸ்கோ, வாங்க நம்ம இருவருமாக முழந்தால் படியிட்டு ஜெபிக்கலாம் என்று இரண்டு பேரும் முழந்தால் படியிட்டு கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை வழியாக இயேசுவை நோக்கி ஜெபிப்பார்கள். அவ்வாறு ஜெபித்து முடித்த பிற்பாடு கடைசியாக ஜெபத்தின் முடிவிலே இந்த மருத்துவர் தொன்போஸ்கோவிடம், தொன்போஸ்கோ, என் மனதிலே ஒரு ஆழ்ந்த நிம்மதியை சந்தோஷத்தை நான் உணர்கிறேன் என்று சொல்லுவார். தொன்போஸ்கோ சிரித்துக்கொண்டே, அன்னை மரியாள் சகாய அன்னை உங்கள் வாழ்க்கையிலே புதுமை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் மருத்துவர்களே என்று சொல்லுவார்.
இன்னும் சற்று நிமிடத்தில் அந்த மருத்துவர் டொன்போஸ்கோவிடம் சொல்லுவார், இதோ என்னுடைய உடலிலே ஒரு புத்துணர்ச்சி வருவது போல் தோன்றுகிறது என்று சொல்லுவார். இவ்வாறு அந்த ஜெபம் முடித்துவிட்டு இந்த மருத்துவர் சென்று விடுவார். ஓரிரு வாரங்களில் அவர் திரும்பி வந்து தொன்போஸ்கோவிடம் மிக மகிழ்ச்சியாக உற்சாகமாக, தொன்போஸ்கோ, கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை எனக்கு ஒரு புதுமை செய்திருக்கிறார்கள். என்னுடைய அந்த இழுப்பு நோய், வலிப்பு நோய் என்னை விட்டு அகன்று விட்டது, நான் பரிபூர்ணமாக குணமடைந்து விட்டேன் என்று மகிழ்ச்சியாக சொல்லுவார். தொன்போஸ்கோ அந்த மருத்துவரை பார்த்து, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், கிறிஸ்தவர்களின் சகாய அன்னைக்கு நன்றி சொல்லுங்கள், கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையிடம் வேண்டுங்கள், புதுமைகளை காண்பீர்கள் என்று சொல்லுவார். எனக்கு பிரியமானவர்களே, தொன்போஸ்கோ வாழ்க்கையில கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை செய்த புதுமைகள் ஆயிரம் ஆயிரம், ஏராளம் ஏராளம். ஏன் நாம் கூட கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை வழியாக இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில புதுமைகளை காண்போம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, அன்னை எங்களுக்கு உறுதுணையாக எங்களது அன்னையாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி. இந்த அன்னையிடம் நாங்கள் பக்தி கொண்டு அவர் வழியாக உம்மை நோக்கி நாங்கள் செபித்து பல புதுமைகளை எங்கள் வாழ்க்கையிலே காண ஆசிர்வதியும், எங்களுக்கு அருள் தாரும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அனைத்து மக்களின் சகாய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.